தொடர்ந்தும் நீங்கள் இன்னும் உச்சங்களை அடைய சொல்லி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் நாங்கள் ஐந்து பேருக்கு தங்க மோதிரத்தை வழங்கப் போகின்றோம். யாழ்ப்பாணத்தில் இருவருக்கும், கிளிநொச்சி நகை மாளிகையினுடைய மற்றொரு மோதிரத்தை பரிசாக வெல்லக்கூடிய ஒருவர்.
நம் தமிழ் தொலைக்காட்சி.
நம் தமிழ் தொலைக்காட்சி.
நம் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீரோடு ராஜுவருடைய மற்றும் ஒரு காணொலி வழியாக சந்திக்கின்றோம். இப்பொழுது உங்களுக்கு தெரியும், நாளைய தினம் முப்பதாம் தேதி நான்காம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அட்சய திருதியை ஒரு நன்னாள் நடைபெறப் போகிறது. அந்த வகையிலே இப்பொழுது வெளியாக இருக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஏஎல் உயர்தர பரீட்சையிலே பல வகையான துறை சார்ந்த மாணவர்கள் தங்களுடைய கல்வி திறமைகள் வழியாக இப்பொழுது பேசும் பொருளாக மாறி ஒவ்வொரு மாவட்டங்கள் அதுபோல பாடசாலைகளுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே நியூலலிதா நகை மாளிகையை பொறுத்த வரைக்கும் உழைப்போம், உயர்வோம், ஊக்குவிப்போம் என்ற துணைப்பொருளிலே பல்வகையான செயல் திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து வருவது நீங்கள் எங்களுடைய காணொலி வழியாக பார்த்திருப்பீர்கள். ஆகவே ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் அது புலமை பரிசில் பரீட்சையாக இருக்கட்டும், ஓயலாக இருக்கட்டும், ஏயலாக இருக்கட்டும், இப்படி அது அது மட்டும் இல்லாமல் கராத்தே கலை, கலைத்துறை சார்ந்த ஒவ்வொரு துறை சார்ந்தும் உச்சங்களை தொட விரும்புகின்ற மாணவ செல்வங்களை நியூலலிதா ஜுவல்லரி பல்வகையாக பாராட்டி அவர்களுக்கான வளர்ச்சிக்கான வலை சேர்த்து வருவது நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆகவே அந்த வகையிலே இந்த நாளும் கூட இனிமையான ஒரு பொழுதாக மாறியிருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய நியூலலிதா நகை மாளிகையினுடைய முகநூல் பகுதியிலே பதிவிட்டிருந்தோம். இந்த ஏஎல் உயர்தர பரீட்சையிலே தோற்றி சித்தியடைந்த மாணவர்களுக்கான தங்க மோதிரங்களை நாங்கள் வெல்லுகின்ற வாய்ப்பு அவர்களுக்கான தெரிவினுடைய அடிப்படையிலே வழங்கப் போகின்றோம் என்று சொல்லி இந்த தகவலினுடைய அடிப்படையிலே துறை சார்ந்த ஒவ்வொருவரும் தொலைபேசி அழைப்பின் வழியாக எங்களோட தொடர்பினை ஏற்படுத்தி தங்களுடைய இந்த வெற்றி வாய்ப்புகளை எங்களோடு பகிர்ந்து கொண்டது மட்டுமில்லாமல் ஒவ்வொரு மாணவர்களுடைய தெரிவுகளை சில ஆசிரியர்கள் கூட அவர்களை வந்து சிபாரிசு செய்திருக்கிறார்கள். எப்படி என்றால் உண்மையிலேயே இவர்களுக்கான பின்புலங்கள் பற்றிய தகவல்கள், அதுபோல் அவர்களுக்கு கண்டிப்பாக இந்த உதவிகள் கிடைக்க வேண்டும் என்கின்ற வகையிலே மாணவர்களுடைய ஒவ்வொரு தகவலையும் அனுப்பி வைத்ததனுடைய அடிப்படையிலே இன்றைய நாள் நாங்கள் ஐந்து பேருக்கு தங்க மோதிரத்தை வழங்கப் போகின்றோம். யாழ்ப்பாணத்தில் இருவருக்கும், கிளிநொச்சி நியூலலிதா ஜுவல்லரி இந்த நகை வாணிபத்திலே மூன்று பேருக்கும் நாங்கள் தங்க மோதிரத்தை அணிவித்து அவர்கள் இன்றைய நாள் பொழுது மகிழ்ச்சிப்படுத்துவதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையிலே மிக தொலைவில் இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு மாணவரை சந்திக்கின்றோம். வணக்கம் தம்பி, என்ன பேர் உங்களுக்கு?
ரணசிங்கம்.
எந்த மாவட்டத்திலிருந்து வரீங்க?
மன்னார்.
மன்னார் மாவட்டம். நீங்கள் எந்த துறை சார்ந்து தேர்ச்சி அடைஞ்சிருக்கிறீங்க? எத்தனாவது ரேங்க் எடுத்து?
பௌதிக விஞ்ஞானம் மூன்றாவது இடம்.
பகுதியில் விஞ்ஞானம் மூன்றாம் இடம், தேர்ட் ரேங்க் எடுக்கக்கூடியவர் மன்னார் மாவட்டத்தில் வந்திருக்கிறார். ஆகவே இப்படியான பன்முகப்பட்ட மாணவர்கள் இன்னும் உயரங்களை எட்ட வேண்டும். காலபகத்திலே இந்த எதிர்காலங்கள் பற்றி ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய சூழல் இருக்கின்றோம். ஆகவே இப்படியான மாணவர்களை ஊக்கப்படுத்தி அவர்களுடைய கல்வியினுடைய உயர்ச்சிக்கு எட்டி சென்று அவர்கள் ஒரு பிரசித்தி பெற்றவர்களாக உயர் உயர்ந்த நிலையிலே வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணமும். ஆகவே அந்த வகையிலே நியூலலிதா ஜுவல்லரி ஒவ்வொருவரையும் பாராட்டி தங்க மோதிரங்களை வழங்கி வருகிறது. ஆகவே இவருடைய அறிமுகத்தை தொடர்ந்து மற்றும் ஒருவரையும் நாங்கள் சந்திக்க போகின்றோம்.
வணக்கம்.
எந்த மாவட்டம் நீங்கள்?
கிளிநொச்சி
கிளிநொச்சி மாவட்டம். எந்த பல்கலைக்கழகம்? எந்த பாடசாலை?
கிளி முழங்காய் மகாவித்யாலயம்.
முழங்கால் மகா வித்தியாலயம். நீங்கள் எந்த துறை சார்ந்து தேர்ச்சி அடைஞ்சு?
கலைத்துறை.
கலைத்துறை. மாவட்டத்தில் இப்போ ஃபஸ்ட் ரேங்க் முதலாம் இடம்.
முதலாவது.
வாழ்த்துக்கள். உங்களுடைய கல்வி இன்னும் உச்சங்களை அடைய வேண்டும். இப்படியான பன்முகப்பட்ட துறைகள் சார்ந்து உயரவிருக்கின்ற ஒவ்வொரு மாணவர்களையும் நியூலலிதா ஜுவல்லரி வாழ்த்தி உங்களுடைய முயற்சிக்கு தொடர்ந்தும் வளர்ச்சி இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. தொடர்ந்தும் நீங்கள் இன்னும் உச்சங்களை அடைய சொல்லி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நியூலலிதா நகை மாளிகையினுடைய மற்றொரு மோதிரத்தை பரிசாக வெல்லக்கூடிய ஒருவர். வணக்கம் தம்பி, எந்த மாவட்டம் நீங்கள்? எந்த பள்ளிக்கூடம் முடிச்சீங்க? உடையார்கட்டு மகா வித்தியாலயம். என்ன பாடம் நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க? வர்த்தகத்துறையிலே எத்தனாம் இடம்? மாவட்ட ரீதியிலே முதலாம் இடம் பெற்றிருக்கக்கூடியவர் உடையார்கட்டு மகா வித்தியாலயத்தைச் சேர்ந்த மாணவர், முல்லை மாவட்டம். ஆகவே யாழ்ப்பாணத்தில் நாங்கள் இருவருக்கு வழங்கியிருக்கின்றோம். கிளிநொச்சியிலே மூன்றாவது நபர். தொடர்ந்து வரும் காணொலியில் இணைஞ்சிருக்கலாம்.
ஆனந்தராசா கிரிதாஸ் அண்ணன் கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்தில் மிகவும் பிரபல்யமான நகைக்கடை நியூ லலிதா நகை மாளிகை. பல வருட காலமாக பல சாதனையாளர்களுக்கு வந்து தங்கம் கொடுத்து கௌரவிக்கின்றார்கள். அதாவது தங்க பென்டன், தங்க மோதிரம், தங்க செயின் அப்படி என்று சொல்லி ஏ லெவல், ஓ லெவல், காப்போத்தா உயர்தரம், காப்போத்தா சாதாரண தரம். சரியா நான் சொல்றது? மாணவர்களுக்கு மட்டுமல்ல, பல சாதனை மாணவர்கள், அதாவது செஸ்ஸில் இருக்கலாம் அல்லது பாடல் போட்டியில இருக்கலாம், பல விளையாட்டுகள்ல இருக்கலாம். அப்படியான தரம் ஐந்து புலமை பரிசில் பெற்ற மாணவர்களுக்கு கூட கௌரவிப்புகளை கிளிநொச்சி மற்றும் யாழ் மாவட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காணொலியில கிளிநொச்சி மற்றும் யாழ் மாவட்டத்தில் ஒரு கௌரவிப்பு இடம்பெறுகிறது. உங்களுக்கு இப்படியான சாதனை மாணவர்கள் யாராவது இருந்தாலும் இந்த கீழே வந்து டெலிஃபோன் நம்பர் கீழே வந்து தொலைபேசி இலக்கம் போட்டு விடுறேன். அப்படியான மாணவர்கள் இருந்தால் தயவு செய்து சொல்லுங்க, கௌரவிக்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது நியூ லலிதா உரிமையாளர் அவர்களுடைய தாயார் ஆனந்தராசா விமலா தேவி அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போர்த்தி இந்த இரண்டு மாணவர்களை பெற்ற அந்த அன்பு தாய்க்கு வந்து ஒரு கௌரவிப்பை வந்து வழங்குறாங்க. செம்ம வாங்க, கைதட்டுங்க. ரொம்ப நன்றி. இப்பொழுது இரண்டு சாதனையாளர்களுக்கும் இரண்டு அன்பு பரிசாக மோதிரங்கள், இரண்டு மோதிரங்கள் வந்து வழங்குறாங்க.
ரொம்ப நன்றி. இதே போல வந்து நீங்கள் மென்மேலும் பல சாதனைகளை வந்து நீங்க படைக்கணும். மற்றது எப்பவும் வந்து எந்த உயரத்துக்கு போனாலும் அம்மா அப்பாவை மட்டும் காலம் பூரா மறந்துடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அம்மா அப்பாக்கள் இங்கே இருப்பாங்க, நிறைய பேர் வெளிநாடுகளில் போய் இருக்கிறாங்க. நீங்க நீங்க எங்கெங்க எல்லாமே படிக்க போறீங்க, அம்மா அப்பா மட்டும் கவனிக்காம விட்டுறாதீங்க. மற்ற தொடர்ந்து சாதனை செய்யுங்க. எதிர்கால சந்ததிக்கு நல்ல மோட்டிவேஷன் கொடுங்க, ஸ்பீச் பண்ணுங்க, நிறைய கருத்தரங்குக்கு போங்க, இப்படி சொல்லி கொடுங்க. இப்போ ஏ லெவல், ஓ லெவல், ஐந்தாம் தரம், ஒன்பதாம் தரம், எந்த எந்த பாடசாலை கண்டாலும் தயவு செய்து போய் நீங்க படிச்சதை, நீங்க எப்படி படிச்சீங்க, என்ன மாதிரி படிச்சீங்க, என்ன விதத்துல படிச்சீங்க சொல்லி தயவு செய்து அந்த ஆலோசனைகளை கூறுங்க. ஏன்னு சொன்னா நிறைய பேர் வந்து படிக்கிறாங்க இல்லை. ஸோ கல்வி என்பது முக்கியம், யாராலையும் அழிக்க முடியும், வெள்ளத்தால் வெந்தனால் அழிக்க முடியாத ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை வழங்கிய இறைவனுக்கு நன்றி, ரொம்ப நன்றி. இந்த சிறிய ஒரு ஒரு பகிர்வாக, ஒரு அனுபவ பகிர்வாக வந்து நாங்கள் பகிர்ந்திருக்கிறோம். உரிமையாளர் ஐயா, நீங்களும் ஒரு சில வார்த்தைகளை சொல்லிட்டு காணொலியை நாங்கள் அப்படியே முடிப்போம்.
Thank you. நாங்கள் கூப்பிட்ட உடனே உடனே கூட்டின்னு வந்த அம்மாவுக்கு நன்றி. நாங்கள் மெயின் மோட்டிவேஷன் இப்போ இவையை வச்சு பிற்கால சங்கதியினர் இவைய மாதிரி நாளைக்கு எக்ஸாம் எழுத போகிறார்கள், நாளைக்கு மீன்ஸ் லைக் அடுத்த வருஷம் எழுத போகிறார்கள்.
அம்மாவுக்கு நன்றி.
இவையை பார்த்து நிறைய பழகணும். இப்போ இவைக்கு நாங்கள் ஒரு அங்கீகாரம் மரியாதை செலுத்துறதை வந்து அவை அதை பார்த்து ஒரு குறிப்படைஞ்சு அவையும் இது மாதிரி வரணும்ன்ற ஒரு ஆசைக்காண்டி தான் உங்களை கூப்பிட்டு நாங்கள் ஒரு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நேரம் ஒதுக்கி தந்தது ஓ நன்றி
Thank you so much. இது இந்த டைமில் நீங்களும் வந்திருக்கிறீங்க. வெரி குட், வாழ்த்துக்கள். அடுத்த நீங்கள் சொன்ன மாதிரி கார்டியாலஜிஸ்ட் அண்ட் நீங்கள் மெடிசின் ஏதோ செய்ய போகிறேன்னு சொன்னீங்க. வெரி குட், வாழ்த்துக்கள். எப்போவும் நீங்கள் அப்படியே உயர்ந்த நிலைக்கு போய் கொண்டு இருங்க. உங்களோட அப்பாவுக்கு வாழ்த்து சொன்னதா தெரிவித்து கொள்ளுங்க.
சொல்லி விடுங்க.
Thank you so much.
நல்லது அன்பான உறவுகளே, இவர்களுடைய அறிமுகத்தோடு நாங்கள் ஆரம்பத்தை தொடங்கி இருக்கின்றோம். இவர்களுடைய அறிமுகம், அது எந்த மாவட்டத்தை சார்ந்தவர்கள், எந்த துறையில் இவர்கள் ஒரு உயர் சித்தியை பெற்றிருக்கிறார்கள் என்ற விடயத்தை பகிர்ந்திருந்தோம். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய், தன்னுடைய மகனை பிறர் போற்றுகின்ற பொழுது தாய் தன்னுடைய அளவு கடந்த மகிழ்ச்சியை அடைகின்ற தருணம். அதுபோல இன்றைய இந்த நிகழ்வுக்கு யாழ்ப்பாணத்திலே நாங்கள் இரண்டு இரட்டை சகோதரர்களுக்கு அந்த தங்க மோதிரங்கள் அணிந்திருந்தோம். அங்கே அவருடைய தாயார் வந்து கலந்து கொண்டிருந்தார். கிளிநொச்சியில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்வுக்கு அவருடைய தந்தையார் மூவரும் இணைந்திருக்கிறார்கள். மன்னார் மாவட்டம், அதுபோல முல்லைத்தீவு, கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த மாணவர்கள் துறை சார்ந்து அவர்களுடைய இந்த ஏழு தர ஏழு உயர்தர பரீட்சையிலே சித்தி எய்தி தங்களுடைய கல்வியினுடைய உச்சங்களை எட்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கான இந்த வளர்ச்சியை பாராட்டி நியூலலிதா ஜுவல்லரி ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் வருடம் தோறும் நடைபெறுகின்ற அத்தனை பரீட்சையிலும் வெற்றி பெறக்கூடிய முன்னோடியாக திகழக்கூடிய மாணவ செல்வங்களை பின்புறத்திலிருந்து உழைப்போம், உயர்வோம், ஊக்குவிப்போம் என்கிற துணைப்பொருளிலே பல்வகையான சேவைகளை முன்னெடுத்து வருகிறது. நீங்கள் எங்களுடைய காணொலி வழியாக பார்த்திருப்பீர்கள் கண்டிப்பாக. அது பெருமை பரிசலாக இருந்தாலும் சரி, விளையாட்டு நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, கலையினுடைய உச்சங்களை எட்டக்கூடிய குறிப்பாக உங்களுக்கு தெரியும் உலக புகழாக மாறி இருக்கக்கூடிய கில்மிசா அவர்களை கூட நாங்கள் விமான நிலையத்திலே தங்க மாலை அணிவித்து அவரை வரவேற்றிருந்தோம். அது போன்ற பன்முகப்பட்ட உயரிய சேவைகளை ஆற்றி வருகின்ற நியூலலிதா ஜுவல்லரி இன்றைய நாள் கிளிநொச்சியிலே உங்களுக்கு தெரியும் நாளைய தினம் முப்பதாம் தேதி அட்சய திருதி பெருவிழா நடைபெறப் போகின்ற சூழலிலே இந்த வருடம் இந்த மாணவர்களுக்கான தங்க மோதிரங்களை அணிவதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். முதலிலே நாங்கள் மோதிரங்களை வழங்குவதற்கு முன்பாக அவர்களை இந்த மாணவ செல்வங்களை ஜுவல்லரியினுடைய உரிமையாளர் திரு கிரிதாஸ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க அதனைத் தொடர்ந்து மோதிரங்களை அணிவிக்கின்ற நிகழ்வு இடம்பெறும். நல்லது, பொன்னாடை பொருத்தி அவர்களை கௌரவித்து தொடர்ந்து இந்த தங்க மோதிரம் அதுபோல அவர்களுக்கான ரொக்க பணத்தையும் நாங்கள் வழங்கி வைக்கின்றோம். மிக தொலைவில் இருந்து நாங்கள் அதாவது நியூலலிதா ஜுவல்லரியினுடைய உத்தியோகபூர்வ முகநூல் பகுதியில் நாங்கள் பதிவிட்டிருந்தோம். இந்த ஏஎல் பரீட்சை வெளியாகியவுடன் மாணவர்களுக்கு நாங்கள் வந்து தங்க மோதிரங்கள் அணிவிக்கப் போகின்றோம் சொல்லி இந்த தகவலை அறிந்தவர்கள் பாடசாலை சமூகம் சார்ந்த ஆசிரியர்கள் எங்களுக்கு தகவலை அனுப்பி அவர்களை இங்கே அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஆகவே அந்த அதனுடைய அடிப்படையிலே இன்றைய பொழுது ஐந்து மாணவர்களுக்கு யாழ்ப்பாணத்திலே இரண்டு மாணவர்களுக்கும் கிளிநொச்சியிலே மூன்று மாணவர்களுக்குமான தங்க மோதிரத்தை அணிந்து வைக்கின்றோம். இப்ப அடுத்த அந்த நிகழ்வு இடம்பெறுகிறது.
உங்களை மாதிரி மாணவர்கள் முன்னுக்கு வரணும் மூலமாக.
அனைவருக்கும் இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது நிகழ்வு பற்றிய கருத்துக்களை அந்த மாணவர்கள் தங்களது கருத்துக்கள் வழியாக சின்ன சின்ன கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். அந்த வகையிலே தம்பி சொல்லுங்க.
வணக்கம், என்னுடைய பெயர் அலோசியஸ் மரியடிசோன். நான் முல்லைத்தீவு மாவட்டத்தை சேர்ந்த மாணவன். நான் உடையாவட்ட மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்றேன். நான் நான் ஏ லெவல் பாடத்தில் கொமர்ஸ் ஸ்ட்ரீமை தெரிவு செய்து த்ரீ இயர் ரிசல்ட்ஸ் எடுத்து ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தேன். நான் இன்று லலிதா நிறுவன லலிதா நகை நிறுவனமானது எங்களை கூப்பிட்டு வரவேற்று கௌரவித்திருக்கிறார்கள். அதுக்கு அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய சேவை இன்னும் தொடர்வதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
வணக்கம், எனது பேர் தி தனுசிகன். நான் மன்னார் மாவட்டத்திலேருந்து மெக்ஸ் டீமில் தேர்ட் ரேங்க் எடுத்திருந்தேன். த்ரீ இயர் ரிசர்ச் எடுத்து இன்றைக்கி லலிதா ஜுவல்லரியால் எங்களை கூப்பிட்டு கௌரவிச்சிருக்காங்க. இதே மாதிரி நிறைய பேருக்கு அவங்க செய்யணுன்ட்டு அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
வணக்கம், எனது பேர் மகேந்திரன் கம்சா. நான் கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த நான். நான் ஆர்ட்ஸ் டீமை தெரிவு செய்து த்ரீ ஏ த்ரீ ஏ எடுத்து முதலாவது ரேங்கையும் எடுத்துக்கொண்டுள்ளேன். பல வேலை சுமைகளுக்கு மத்தியிலும் எம்மை அழைத்து லலிதா ஜுவல்லரிஸுக்கு கௌரவித்து பாராட்டியமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதே பணி என்றும் தொடர்வதற்கு வாழ்த்துகின்றேன். எங்களை போன்ற மாணவர்கள் பல வே பல கஷ்டங்களுக்கு மத்தியிலும் படித்து முன்னேறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
இந்த மாதிரி காலேஜ் யூனிவர்சிட்டி எல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்கேற்ற மாதிரி போய் கொண்டுருங்க. எங்கள் மூலமாக சாந்தன் மூலமாக ஏதாவது கான்டாக்ட்ஸ் வந்தால் அவர் கொடுப்பார். உங்களோட நம்பரை கொடுத்து உங்களுக்கு தொடர்பு. Thanks sir. Okay, நன்றி.